ஜாக்கி அப்படின்ற ஒரு யூடியூபர் எல்லாருக்கும் தெரியும். இந்த பாக்கியராஜ் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார்ல, தண்ணிக்குள்ளே ஆளை பிடிச்சி இழுத்து கொலை பண்ணிவிட்டு காப்பாற்றி கொடுக்குற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எப்பயோ ஃபஸ்ட்டு மொட்டையாக சொல்லிட்டார். அப்புறம் அது போலீஸில் அறிக்கை கொடுக்கவும் வதந்தி, பாக்கியராஜ் வதந்தி பரப்புறாருன்னு சொல்லவும் அவர் 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இது வந்து வதந்தி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜாக்கி வந்து இதை பற்றி பேசியிருக்காரு, ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே ஆனந்த விகடன் இந்த மாதிரி ஒரு வதந்தியை ஒரு காலத்தில் பரப்பிச்சான். அது மாதிரி தினத்தந்தியில் 300 பேர் இந்த மாதிரி இறந்துருக்காங்கன்னு அது ஒரு வதந்தியை பரப்பிச்சான். காவல்துறை வந்து ஒரு இடத்துல ஒரு 20 பேர் இறந்து போயிட்டாங்கன்னால அப்புறம் அவங்கள இன்னி அடுத்து வந்து இறப்புகள் குறையணுன்றக்காண்டி எச்சரிக்கை பலகை வைக்கிறது, ஆபத்து உதவி மாதிரி அந்த அவங்கள யாராவது விழுந்துட்டாங்கன்னா காப்பாற்றுறதுக்குன்னே ஆளை போடுறது, இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால் இறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, போர்டெல்லாம் வைக்கிறதுனால இதனால். ஆனால் இந்த மாதிரி காலை பிடிச்சி இழுத்து கொல்றது அப்படின்றது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அது முழுக்க முழுக்க வதந்தி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா ஆனந்த விகடனும் இந்த வதந்தியை பரப்பியிருக்கு, தினத்தந்தியும் இந்த வதந்தியை பரப்பியிருக்கு. இன்னொரு ஆள் யாருன்னா மாரி செல்வராஜ். அவர் வந்து பரியேறும் பெருமாள்ன்ற படத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து காலி பண்ணணும், இல்லை யாரையாவது காலி பண்ணணுண்டா தண்ணிக்குள்ளே வந்து வச்சு கொல்ற ஒருத்தர், வல்லமை மிகுந்தவர், தண்ணிக்குள்ளே வச்சு கொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை அதில் கொடுத்துருக்காங்க. அவருக்கு அதான் வேலையே தான், தண்ணியில் யாருனாலும் தண்ணியில் இழுத்து கொன்றுவார், அந்த மாதிரி வேலை. அப்போ அது வந்து அதுவும் வதந்தி தான், அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அதாவது ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே மூச்சு பிடிச்சி இருக்க முடியாது அது இதுன்றாங்க. இவர் வந்து அந்த கதையில் வந்து இவர் தண்ணியில் போய் மாட்டிக்கிட்ட மாதிரியும் காப்பாற்ற வர்ற அந்த பையனை வந்து கொல்றது மாதிரியும் காட்டியிருக்காங்களாம். இது அப்போ இப்போ மக்கள் மனசில் இது வந்து பதியுமா இல்லையா? அந்த படத்தை எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தாங்க. ஏன்னா அந்த படத்தோட ஹீரோ வந்து அவருக்கு நடக்கிற அக்கிரமங்களை வந்து அவர் பொறுமையாக கையாண்டு போகிறாரு, அதுக்காக புகழ்ந்தாங்க. ஆனால் அதில் காட்டியிருக்கிற விஷயம் தப்புன்னு யாராவது சொன்னாங்களா? இது மறுபரிசீலனைக்கு உரியது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காத விஷயத்தை கற்பனை பண்ணுறீங்கன்னா அப்போ மாரி செல்வராஜ் வந்து இதுக்கு டேட்டா கொடுக்கணும். எங்கே நடந்துச்சு இந்த மாதிரி, யார் கொலை பண்ணாங்க இந்த மாதிரி அப்படின்னு. அவங்க இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி ஒடுக்கப்பட்ட மக்கள்னாலே இப்படிலாம் காலி பண்ணுறாங்க, இப்படி திட்டம் போட்டு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறது தப்பு தானே. மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இப்போ வேறு எந்த டைரக்டராவது இந்த மாதிரி படங்கள் எடுத்தால் நம்ம கண்டுக்க மாட்டோம். ஒரு சாதாரண கொலையாக காட்டும்போது நீங்கள் வெறுமனே ஜாதி சம்மந்தமான படம் மட்டும்தான் எடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற விஷயம் உண்மையான விஷயங்கள் இருக்கணும், பொய் கலந்து கொடுக்கக்கூடாது. இப்போ கர்ணான்ற படம் கூட ஒரு கதை கிடையாது, அது ஒரு 2 கதை 3 கதையை குழப்பி, அதாவது 3 சம்பவங்களை போட்டு பிசைஞ்சு ஒரு படமாக கொடுத்துருக்காங்க. அதனாலே அந்த படத்தில் உள்ள சம்மந்தப்பட்டது யாருன்ட்டு ஒவ்வொருத்தரையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. மதுரை கிட்ட அந்த பஸ்ஸில் நிறையா பேரை காலி பண்ணாங்களாம், அந்த நபராக இருக்குன்னு சொன்னாங்க.
அப்புறம் இன்னொரு இடம் ஒரு ஊர் கிராமத்தில் நடந்த பிரச்சனை அப்படின்னாங்க. அந்தந்த பிரச்சனையோட கரு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இவங்க அதில் அதிகபட்ச வன்முறையை தெளித்து ஒரு படத்தை கொடுக்குறாங்க. ஒன்று கொடுத்தா அது என்ன படம் சொல்லுவாங்க, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி கொடுக்கணும். என்ன நடந்துச்சோ அதை மட்டுமே கதையாக கொடுக்கணும். இல்லாட்டி சும்மா இருந்துடணும். இவங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்து இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அப்போ வந்து சம்மந்தப்படாத இப்போ பிசி கிளாஸில் இருக்கிற மக்களை வந்து குற்றவாளி பக்கம் நிற்க வைக்கிறதும், இந்த மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டதை காட்டுறதும் ரொம்ப பெரிய தவறு. என்ன நடக்குதோ அதை அப்படியே கொடுத்தா அது பரவாயில்ல. அப்போ இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையும் வந்து காவல்துறை வந்து சொல்லணும். இப்போ பாக்கியராஜா கண்டித்த மாதிரி மாரி செல்வராஜ் அவர்களையும் கண்டிக்கணும். இந்த மாதிரி எங்கே நடந்திருக்கு, டேட்டா வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கணும். எவ்வளோ நாள் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, ஓடிச்சு, எல்லோரும் ரஜினிகாந்த்லேருந்து எல்லோரும் புகழ்ந்தாங்க, வச்சாங்க, ஓகே. ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இன்னொரு தடவை இந்த மாதிரி மாரி செல்வராஜோ இல்லை வேறு யாரோ இந்த மக்களுக்காக படம் எடுக்கிறோன்னு கிளம்பி வராங்களே, அவங்க வந்து நடக்காத சம்பவங்களை நடந்த மாதிரி காட்டக்கூடாது. அது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். அது எங்களை பாதிக்குது. எங்களை பிசி மக்கள், நாங்கள் பிசி மக்களாக இருக்கோம்ல, எங்களை பாதிக்குது. நீங்கள் வந்து மொத்தமாக சமூகம் அம்புட்டு பேரும் ஒடுக்கப்பட்ட மக்களை கொடுமைப்படுத்துகிற மாதிரி காட்டுறீங்க. அப்புறம் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமூகன்றீங்க. இதுலேயே ஒரு தெளிவே இருக்க மாட்டேது. ஒரு பக்கம் பார்ப்பனியத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அதாவது சாதாரணமாக ஒரு ஒரு வாக்குவாதம்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு திராவிடர் கழகங்கள்லாம் வந்து போராடுறதே பார்ப்பனியத்தை தான் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிஜத்தில் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களே ஒரு 36 என்னமோ இருக்குது. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 2ஓ 3ஓ தான் வந்து சண்டை, ஒரு 2ஓ 3ஓ ஒரு ஜாதிக்கும் ஒரு ஆதிக்க சாதின்னு சொல்கிற ஒரு சில சாதிக்கு உள்ளதான் சண்டைகளே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மொத்தமாக ஒரு கதையை எடுத்து மொத்தமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒடுக்கப்பட்ட பிரிவினரும் குறிப்பிட்ட எந்த இது சாதிக்காரங்கன்னு சொல்லி காட்டுறதே இல்லை. இது வந்து தவறு தான். இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதே ரொம்ப பெரிய தவறு தான். ஏன்னா இப்போ நான் வாழ்ந்ததும் ஒரு சின்ன ஊர், என்னை சுற்றி ஒரு நிறைய கிராமங்கள் இருக்குது. நாங்களும் அங்கே வெட்டுக்குத்தெல்லாம் பார்த்துருக்கோம், நடந்திருக்குன்னா அது ஒரு ஜாதிகளில் நடக்கிற வெட்டுக்குத்தாக தான் இருக்கும். அந்த ஒரு ஜாதிக்குள்ளே ஒரு பகை இருக்கும், முன்பகைன்னு சொல்லிட்டு முன்விரோதம்னு அது மாறி மாறி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து சினிமாக்களில் காட்டுற விஷயங்கள்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டது கூட இல்லைன்றது தான் உண்மை. ஆனால் சண்டை நடக்கும். ரெண்டு அடுத்தடுத்து ஆதிக்க சாதி ஒன்றும் ஒடுக்கப்பட்ட சாதி ஒன்றும் ஒரு வீடு ஒரு ஊர் இருக்கும், அடுத்தடுத்த ஊர். எதுக்கு சண்டை நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. டக்குன்னு ரெண்டு பேருமே கம்பு தூக்குவாங்க. ஒருத்தவங்க யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்ச ஆள் கிடையாது, ரெண்டு பேருமே கம்பு தூக்குவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால மாரி செல்வராஜும் இந்த மாதிரி இட்டுக்கட்டி கதை எழுதுறதை நிப்பாட்டிக்கணும். அவர் ஏதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக படம் எடுக்க நினச்சாருன்னா ஸோ உரிய டேட்டா கலெக்ட் பண்ணி உண்மை சம்பவங்களை மட்டும் அடிப்படையாக வச்சு எடுக்கணும். இல்லாத பொல்லாத சொல்லி விகாரப்படுத்தக்கூடாது.